அனைவருக்கும் வணக்கம். Sree bagavathi kavi tech வழங்கும் கவிதை கண்மணி நாஞ்சில் கே மஞ்சுராஜாவின் காற்றில் மிதக்கும் என் இனிய கவிதையே பகுதி மூன்றில் உள்ள கவிதைகளை பார்ப்போம். அனைவருக்கும் பிடித்த பெண் குழந்தை, ஒரு மகளை பற்றிய கவிதை இதோ. என் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் என்னையே ரசிக்க வைத்த என் உயிரில் விளைந்த செல்ல கவிதை நீயடி. துடைப்பம் பற்றின கவிதை. தூய்மையை நேசிக்கும் மெல்லிழைகளின் கோர்வையே, தனக்குத்தானே தேய்ந்து சுத்தத்தை விளக்கும் ஆசானே, நீ இடம்பெறாத இல்லங்கள் உண்டோ என ஓரமாய் எட்டி பார்க்கின்றாயோ. குயிலை பற்றிய ஒரு கவியை பார்ப்போம். குக்கூவென கூவும் கருங்குயிலே, உன் குரலில் மயங்காத உயிர்கள் உண்டோ? உன் கருமைக்குள் இறைவன் தந்த இனிய குரல், திறமைக்கு நிறமும் தேவையில்லை அழகும் தேவையில்லை என்று மானிடனுக்கு தந்த தத்துவத்தின் பொருளடி. குடிநீர் குழாய் பற்றிய கவிதை இதோ. குடிநீர் வழங்கும் தண்ணீர் குழாயே, குடங்களோடு தள்ளாடும் கூட்டம் ஒருபுறம், தள்ளல்களும் மோதல்களும் மறுபுறம், போராடி வாங்கிய நிறைகுடத்தோடு ஓடும் மங்கையர்கள் இன்னொரு புறம், என்று மாறும் வருண பகவானே இவர்களின் அவல நிலை. மர மரத்தை பற்றிய ஒரு கவிதையை பார்ப்போம். மண்ணில் மலர்ந்த பச்சை ஓவியமே, பூமி அன்னையை காத்திடும் பசுமை காவலனே, விண்ணில் பறக்கும் பறவைகளின் அடைக்கலமே, உன்னை ரசித்தே உன் நிழலில் இளைப்பாறுவது ஆத்ம சுகமடி. நன்றி. இக்கவி எவ்விடத்தில் உங்கள் நெஞ்சை வருடுகின்றதோ அப்போது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காற்றில் மிதக்கும் என் இனிய கவிதையே பகுதி நான்கு தொடரும்.